பிரதோஷத்தில் பரமசிவனை தரிசிக்கும் பாக்கியம். இன்றைய தினம் திங்கட்கிழமை பிரதோஷம். சிவபெருமானின் அருளை உணர முடியும் ஒரு புனிதமான தருணம். அபிஷேக தரிசனம் என்பது பார்வைக்கு மட்டுமல்ல, அது மனதிற்கு ஒரு புனித அனுபவம். பாலை அபிஷேகமாக வடிந்து செல்லும் ஒவ்வொரு துளியும் நம்மை பாதிக்கும் கார்மிக பிணிகளை சுத்திகரிக்கிறது. சிவபெருமானின் திருவடிகளில் பால் ஊர்ந்து வரும் அந்த அமைதியான தரிசனம், அது நம்மை சிந்தனையின் ஆழத்திற்கு அழைத்து செல்லும். அந்த தரிசனத்தில் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது ஓம் நமசிவாயா. இது சோதனைகளில் சோர்ந்த நம் உள்ளத்திற்கு ஒரு தேனை போல இருக்கும். இன்று நாம் பக்தியுடன் சிவனை தரிசிக்கிறோம் என்றால் நாளை நிச்சயம் நம் வாழ்க்கையில் ஒரு நன்மை மலரும். சிவபெருமான் நம் எண்ணங்களை அறிந்தே வழிகளை திறக்கும் அருள்மிகு தெய்வம். இந்த பிரதோஷ தரிசனம் உங்கள் வீட்டில் அமைதியையும் உங்கள் வாழ்க்கையில் ஒளியையும் கொண்டு வரட்டும். சிவனின் பாதத்தில் அன்பு செலுத்தும் அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு பாக்கியமாக அமையட்டும். ஓம் நம சிவாயா. அருள் முழுவதும் உங்கள் வாழ்வில் பெருகட்டும்.